கண்ணன் ஒரு விவசாயி. தன் மனைவி லக்ஷ்மியுடன் முற்றத்தில் அமர்ந்து பேசிக் கொண்டிருக்கிறார். அவர்களின் மகள் மீனாவின் திருமணத்தை பற்றிய பேச்சு அது. கண்ணன்: லக்ஷ்மி, நம்ம பொண்ணு மீனாவுக்கு கல்யாண தேதி குறிச்சாச்சு. இன்னும் நகை எடுக்கிறதும் துணிமணி எடுக்கிறதும் தான் பாக்கி. கையில வச்சிருக்கிற பணத்தை வச்சு நகையை எடுத்துருவோம். இன்னும் ஒரு வாரத்துல அறுவடை முடிஞ்சா போதும். வர்ற பணத்தை வச்சு கல்யாணத்தை ஊரே மெச்சும்படி நடத்திடலாம். ஆமாங்க, என் பொண்ணு ஆசைப்பட்ட மாதிரி அந்த நட்சத்திர வடிவ நெக்லஸ கண்டிப்பா எடுத்துடணும். அவ முகத்துல சந்தோஷத்தை பார்க்கணும். நம்ம வருஷ கணக்கா உழைச்சதெல்லாம் அதுக்குத்தானே. மீனா உள்ளிருந்து தேநீருடன் வருகிறாள். என்னப்பா, அம்மா, என்ன பத்தி தான் பேச்சா? நான் ஆசைப்பட்டதெல்லாம் வேணாம்ப்பா, நீங்க பார்த்து செய்யறதே எனக்கு போதும். அதெப்படிமா சொல்லுவ? பெத்தவங்களுக்கு ஆசை இருக்காதா? உனக்கு பிடிச்சத செஞ்சு பார்க்கணும் தானே ராத்திரி பகலா கஷ்டப்படுறோம். நீ அதெல்லாம் யோசிக்காத. அப்போது வானம் இருட்டிக்கொண்டு பலத்த காற்று வீசத் தொடங்குகிறது. சில நிமிடங்களில் பெருமழை கொட்டத் தொடங்குகிறது. என்னங்க இது, அடமழை மாதிரி பெய்யுது. நம்ம நெல் கதிரெல்லாம் அறுவடைக்கு தயாரா இருக்குதே. இப்படி பெஞ்சா எல்லாம் வீணா போயிடுமே. கண்ணன்: ஒன்னும் ஆகாது லக்ஷ்மி, சும்மா பெஞ்சு விட்டுடும் தான் நினைக்கிறேன். என் குலதெய்வம் நம்மள கைவிடாது. ஆனால் மழை 2 நாட்களாக ஓயாமல் பெய்து கண்ணனின் வயல் முழுவதும் நீரில் மூழ்குகிறது. காட்சி 2. 2 நாட்கள் கழித்து கண்ணன் சோர்ந்து போய் இன்ட்டு வாசலில் அமர்ந்திருக்கிறார். லக்ஷ்மி அவருக்கு அருகில் வந்து ஆறுதல் கூறுகிறாள். என்னங்க இப்படி உடைஞ்சு போய் உட்கார்ந்துட்டீங்க? போனது போகட்டும், நமக்கு உசுறு இருந்தா போதும், மறுபடியும் சம்பாதிச்சுக்கலாம். எப்படி லக்ஷ்மி மனசு தேத்திக்க சொல்ற? வருஷம் பூரா பாடுபட்டதெல்லாம் தண்ணியில போச்சே. கல்யாணத்துக்கு என்ன செய்ய போறேனே தெரியல. கையில இருக்கிற காசு நகைக்கு கூட பத்தாது. என்ன செய்ய போறேன்? வேணும்னா நம்ம ஊர் செந்தில் கிட்ட கொஞ்சம் வட்டிக்கு கேட்டு பார்க்கலாமா? வேண்டவே வேண்டா, அவன் கந்த வட்டிக்காரன். அவன்கிட்ட கை நீட்டுனா நம்ம நிலத்தை எழுதி வாங்காம விடமாட்டான். அதுக்கு நான் சம்மதிக்க மாட்டேன். இதை மறைந்திருந்து கேட்ட மீனா கலங்கிய கண்களுடன் அவர்களிடம் வருகிறாள். அப்பா, அம்மா, நீங்க எனக்காக இவ்வளவு கஷ்டப்படணுமா? கல்யாணத்தை இப்போதைக்கு நிறுத்திடலாம்பா. வயல் சரியாகி நமக்கு நல்ல காலம் வரும்போது வச்சுக்கலாம். என்ன பேச்சுமா இது? குறிச்ச தேதியில கல்யாணம் நடந்தே ஆகணும். அதுக்காக என் பொண்ணு மனச நான் கஷ்டப்படுத்த மாட்டேன். என்கிட்ட வழி இருக்கு. லக்ஷ்மி உள்ளே சென்று தனது பழைய மரப்பெட்டியை திறந்து தன் திருமணத்தின் போது போட்ட நகைகளை எடுக்கிறாள். இத பாத்தீங்களா? என் அம்மா எனக்கு போட்டது. இதுல ஒரு ஹாரத்தை அடகு வச்சா போதும், கல்யாணத்தை நல்லபடியா முடிச்சிடலாம். அப்புறமா மெதுவா திருப்பிக்கலாம்.
கண்ணன் கண் கலங்கி, உன்னை கட்டிக்கிட்டு வந்த நாள்ல இருந்து கஷ்டத்தை மட்டும்தான் லக்ஷ்மி உனக்கு கொடுக்கறேன். இப்போ உன் நகையில கை வைக்கிற நிலைமைக்கு வந்துட்டேன். அதெல்லாம் ஒண்ணுமில்லைங்க, நம்ம பொண்ணோட சந்தோஷத்தை விட இது பெருசா? காட்சி 3. அடுத்த நாள் காலை கண்ணன் நகையை எடுத்துக்கொண்டு அடகு கடைக்கு புறப்பட தயாராகும் போது மீனாவின் வருங்கால கணவன் ரவி அங்கு வருகிறான். மாமா, அத்தை, என்ன மாமா காலையிலேயே எங்கேயோ கிளம்பிட்டீங்க? அது ஒண்ணுமில்ல மாமா, சும்மா கடத்தெரு வரைக்கும். என்கிட்ட மறைக்காதீங்க மாமா, மழையில பயிரெல்லாம் வீணா போனது எனக்கு தெரியும். கல்யாண செலவுக்கு கஷ்டப்படுறீங்கன்னும் தெரியும். அதுக்காக அத்தையோட நகைய அடகு வைக்க போறீங்க, அப்படிதானே? கண்ணனும் லக்ஷ்மியும் அதிர்ச்சியுடன் அவனை பார்க்கிறார்கள். பாருங்க மாமா, கல்யாணங்கிறது ஆடம்பரமா செலவு பண்றதுல இல்ல, ரெண்டு மனசு ஒண்ணு சேர்றதுல தான் இருக்கு. மீனாவை நான் நல்லா பாத்துப்பேன். அதுக்கு இந்த நகையோ பணமோ தேவையில்ல. மீனா, ரவி, நாம இப்போதைக்கு ரெஜிஸ்டர் கல்யாணம் பண்ணிக்கலாம். இல்லைனா கோயில்ல வச்சு சிம்பிளா தாலி கட்டிக்கலாம். நம்ம நிலைமை சரியானதும் எல்லாருக்கும் பெரிய விருந்து வைக்கலாம். இதுக்கு நீங்க சம்மதிக்கணும். இந்தாங்க, இது என் சேமிப்பு. இப்போதைக்கு தேவையான சின்ன சின்ன செலவுக்கு வச்சுக்கோங்க. கண்ணன் நெகிழ்ச்சியுடன், மாப்ள, நீ என் மகளுக்கு கிடைச்ச வரம். பணத்தை விட நல்ல குணம்தான் முக்கியம்னு நிரூபிச்சிட்ட. நீ சொன்ன மாதிரியே கோயில்ல வச்சு கல்யாணத்தை நடத்துவோம். அதுதான் எங்களுக்கும் பெருமை. அனைவரின் முகத்திலும் சோகம் மறைந்து ஒரு புதிய நம்பிக்கை பிறக்கிறது. உறவின் வலிமையை உணர்ந்து அவர்கள் ஒருவரை ஒருவர் பார்த்து புன்னகைக்கிறார்கள்.